திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் அமைந்திருக்கும் பெருமாள் மலையில் உள்ள அருள்மிகு வெங்கடேச பெருமாள் கோயில் பற்றி நாம் இந்த தொகுப்பில் காணலாம். இந்த கோயிலானது தினசரி காலை 8:30 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 11 மணி வரையும், சனிக்கிழமைகளில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். இந்த கோயில் பற்றிய பல்வேறு சிறப்பு தகவல்களை காணலாம். இந்த கோயிலில் மூலவராக வெங்கடேச பெருமாளும், தாயாராக பூதேவி மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோரும் அருள் பாலிக்கின்றனர். இந்த கோயில் அமைந்துள்ள இடமே மிகச் சிறப்பான ஒன்றாகும். அதாவது இந்த பெருமாள் மலையை சுற்றிலும் கிழக்கு திசையில் உள்ள சிவன் மலையில் சுப்பிரமணிய சுவாமியும், மேற்கு திசையில் அமைந்திருக்கும் அழகு மலையில் முத்துக்குமார சுவாமியும் அமைந்துள்ளனர். வடக்கே அமைந்திருக்கும் கதித்த மலையில் வெற்றி வேலாயுத சுவாமியும், தெற்கு பக்கமாக உள்ள வட்டமலையில் உத்தண்ட வேலாயுத சாமியும் அருள் பாலிக்கின்றனர். இப்படியாக நான்கு திசைகளிலும் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் காட்சி கொடுக்கும் நிலையில் அதன் நடுவே அவரது தாய் மாமனான பெருமாள் கோயில் கொண்டிருப்பது சிறப்பான ஒன்றாகும். இந்த கோயில் பாண்டிய மன்னரால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே கட்டப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் சிறு தொழில் செய்யும் பக்தர் ஒருவர் தன்னுடைய தொழிலில் நஷ்டம் அடைந்ததால் மிகுந்த வேதனையோடு இந்த பெருமாளிடம் வந்து தினமும் உன்னை துதிக்கிறேன். ஆனால் என் கஷ்டங்கள் தீரவில்லை. இனியாவது எனக்கு கருணை காட்ட வேண்டும் என மனமுருக வேண்டினார். அன்றிரவு அந்த பக்தரின் கனவில் தோன்றிய பிரசன்ன வெங்கடேச பெருமாள், உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து அனைத்து விதமான செல்வ வளங்களும் உன்னை வந்து சேரும் என கூற, அடுத்த சில ஆண்டுகளில் அந்த பக்தர் தொழிலில் லாபம் பெற்று பெரும் முதலாளியாக மாறினார். தனக்கு வாழ்வு கொடுத்த பெருமாளுக்கு நன்றி கடனாக இக்கோயிலில் பல்வேறு திருப்பணிகளை அவர் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பல ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பதற்கு சமமாக விஷ்ணுபதி புண்ணிய கால பூஜை ஆனது இந்த கோயிலில் நடைபெறுகிறது. இதனை மேற்கொண்டால் அவர்களுக்கு நற்பயன்கள் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம், வருண ஹோமம் ஆகியவை இக்கோயிலில் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த பூஜையில் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டால் தொழில் வளர்ச்சி, திருமண யோகம், மகப்பேறு, குடும்ப ஒற்றுமை, கல்வி வளம் உள்ளிட்ட அனைத்து சகல விஷயங்களிலும் வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கையாகும். மேலும் இந்த பெருமாள் கோயிலில் ராமானுஜர் வந்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அதுமட்டுமல்லாது 3 ஆஞ்சநேயர்கள் இங்கு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். மேலும் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் பெருமாளுக்கு நன்றி கடனாக பக்தர்கள் சர்க்கரை பொங்கல் பிரசாதமாக படைத்து வழிபடுகின்றனர். பிரிந்த கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கவும், கடன் தொல்லை அகலவும், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தீரவும் இந்த பெருமாளை ஏராளமானோர் வழிபட்டு பலன் பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது.